நாட்டின் எல்லையோர பகுதிகளை இணைக்கும் சாலை அமைத்து அதற்கு பாரத மாதா சாலை என பெயரிட வேண்டும் என மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். சீதாராம் சுவாமி என்பவர் நாடு முழுவதும் பாத யாத்திரையாக சென்று தனது யாத்திரையை இன்று நாகர்கோவிலில் முடித்துக் கொண்டார். இந்த விழாவில் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன், RSS தலைவர் மோகன் பகவத், திரைப்பட இயக்குனர் விசு, கவிஞர் பிறைசூடன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பேசிய பொன் ராதாகிருஷ்ணன், நாட்டின் எல்லையோர பகுதிகளை இணைக்கும் வகையில் சாலை அமைத்து அதற்கு பாரத மாதா சாலை என பெயரிட வேண்டும் என தனது விருப்பத்தை தெரிவித்தார்.
நம்முடைய துறையின் மூலமாக இந்தியா முழுமையும் சேர்த்து இந்தியாவை சுற்றி ஒரு பாதை அமைக்க வேண்டும். கடல் பகுதியாக இருந்தாலும், மலைப்பகுதியாக இருந்தாலும், காடாக இருந்தாலும், அந்நிய நாட்டுடைய எல்கையாக இருந்தாலும், பாலைவனமாக இருந்தாலும் கூட எல்லா இடங்களையும் இந்தியாவை சுற்றி ஒரு பாதை அமைக்க வேண்டும். அந்த பாதை பாரத் மாலா என்கின்ற பாதையாக அமைய வேண்டும் என்று நாம் திட்டமிட்டு பணிபுரிந்து கொண்டிருக்கின்றோம்.
நிகழ்ச்சியில் பேசிய திரைப்பட இயக்குனர் விசு, RSS அமைப்பின் சார்பில் நடத்தப்படும் இந்த விழாவில் கலந்து கொள்ள வேண்டாம் என சிலர் தெரிவித்ததாக குறிப்பிட்டார். எனினும் அதனை தான் ஏற்கவில்லை என்றும் இனி RSS நடத்தும் அனைத்து நிகழ்ச்சிகளிலும் தான் பங்கேற்பேன் என்றும் தெரிவித்தார்.
இந்த மாதிரி RSS ஒரு ஃபங்க்ஷன் கன்னியாகுமரி போறேன்னு சொன்னேன். சார், RSS ஃபங்க்ஷனா? ஆமா. நீங்களா? ஆமா. ஏன் சார் அப்படின்னா, ஏன் போகக்கூடாதான்னு? சார், நீங்க பத்திரிகை டிவி எல்லாம் பாக்குறது இல்லையா? பாக்குறேன். பேச்சாளர்கள் பேச்செல்லாம் கவனிக்கிறது இல்லையா? கவனிக்கிறேன். அப்புறமும் போறீங்க சொன்னாங்க. நான் சொன்னேன், அந்த பேச்சாளர்களுக்கெல்லாம் என்ன வயசு இருக்கும்னு கேட்டேன். ஒரு ஐம்பதுல இருந்து ஐம்பத்தஞ்சு, அறுபது, அறுபத்தஞ்சு. நாங்க எழுபத்தி மூணு தானா? எழுபத்தி மூணுல எனக்கு டிசிஷன் எடுக்க தெரியாதா? கண்டிப்பா RSS மேடைக்கு போவேன்.